தனிப்பட்ட கருத்து. இந்த நிகழ்விலே அமெரிக்காவிலிருந்து மற்றும் கனடாவில் பல இடங்களிலிருந்து பலர் வந்திருக்கிறீர்கள். இங்கே மருத்துவர்கள், மருத்துவர் போல் ஜோசப், மருத்துவர் ராமநாதன், பல்வேறு துறை சார்ந்தவர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர், கனடா தமிழ் எழுத்தாளர் அமைப்பினுடைய தலைவர் என்று மூத்தோர் மேம்பாட்டுக் கழக தலைவர் என்று பலரும் இங்கே இருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் நான் வரவேற்று மகிழ்கிறேன். இங்கே எங்களுடைய வேந்தன் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே எல்லோருக்கும் வணக்கம், உங்களுடைய வருகைக்கு நன்றி. இப்பொழுது இந்த கவிச்சரம் நூல் பற்றிய அடுத்த முக்கியமான ஒரு உரை. இந்த கவிச்சரம் என்ற நூலினை வெளியிட்டு வைத்து வெளியீட்டுரை வழங்க வேண்டும். இந்த பொறுப்பை நாங்கள் கவிச்சரம் நூலுடைய இதழாசிரியர் கவியாசான் பாவலர் மாவிலிமன்னன் சண்முகராஜா அவர்களிடம் கொடுத்திருக்கிறோம். பாவலர் மாவிலிமன்னன் சண்முகராஜா அவர்கள் உண்மையில் மரபு கவிதை என்று வருகின்ற பொழுது கனடாவிலே பண்டிதர் அலெக்சாண்டர் அவர்களும் கவிநாயர் கந்தவனம் அவர்களும் இங்கே யாப்பிலக்கண வகுப்பு தொடங்கப்பட்ட போது அந்த முதல் குழுவில், முதல் வகுப்பில் அவர் மாவிலிமன்னன் சண்முகராஜாவும் பாவலர் பவானி தர்மகுலசிங்கவும் இணைந்திருந்தார்கள். அவரோடு மேலும் பலர் இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து இந்த மரபு கவிதையை எவ்வளவு தூரம் எடுத்துச் சென்றார்களோ தெரியவில்லை. ஆனால் அந்த இருவரும் தொடங்கி பின்பு நாங்கள் இணைந்து கொண்டோம் அந்த வகுப்பில். எனவே இவர்கள் இருவரும் எங்களுக்கு முந்தியவர்கள். பாவலர் மாவிலிமைந்தன் சண்முகராஜாவும் எங்களுடைய பாவலர் பவானி தர்மகுலசிங்கவும் எங்களுக்கு முந்தியவர்கள், எங்களுக்கு முன்னோடிகள். எனவே அவர்களுக்கென்று நாங்கள் எப்பொழுதும் ஒரு தனி மதிப்பு கொடுப்பது வழக்கம். அவர்கள் சென்ற பாதையில் நாங்களும் எண்மர் இணைந்து கொண்டோம். அதைத் தொடர்ந்து இப்பொழுது பல கவிஞர்கள் மரபு கவிதை கற்று வருகிறார்கள். உண்மை நான் ஒன்றை சொல்ல வேண்டும், அலெக்சாந்தர் ஆசிரியர் கவிஞர் கந்தவனம் மரபு கவிதை இங்கே கற்பிக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் ஏனைய நாடுகளில் எங்கும் இந்த மரபு கவிதை இங்கே இருந்த அளவு தூரம் யாரும் கற்கவும் இல்லை, எந்த முயற்சியும் நடக்கவில்லை. இந்தியாவில் எங்கெங்கோ ஒரு சில இடங்களில் நடந்தது, அதை தவிர நாங்கள் அறியவே இல்லை. ஆனால் பெருந்தொற்று காலத்தில் இது ஒரு பெரிய ஒரு விருட்சமாக எல்லா நாடுகளிலும் பரவி இன்று மரபு கவிஞர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் கனடாவில் அந்த நேரம் தொடங்கி வைத்த அந்த ரெண்டு ஆசான்களும் போற்றுதற்குரியவர்கள். அந்த காலத்தில் யாரும் அதை பற்றி சிந்திக்கவில்லை. எனவே நான் இந்த நேரத்திலும் எங்களுடைய ஆசான்கள் பண்டிதர் மாஸ்டர் அலெக்சாண்டர்களையும் கவிநாயகர் கந்தவன்களையும் நன்றியோடு நினைத்துக் கொள்கின்றோம். அந்த பணியை இன்று மாவிலிமன்னன் சண்முகராஜா அவர்கள் செவ்வனே செய்து வருகின்றார். அதை பல மரபு கவிஞர்களை உருவாக்கி வருகின்றார். மாவிலிமன்னன் சண்முகராஜா அவர்கள் அவர் ஒரு தாதி கல்லூரியினுடைய விரிவுரையாளர், அது ஒரு தொழில் சார்ந்த விடயம். அது மட்டுமல்ல, கனடாவிலே எமர்ஜென்சி சர்வீஸ் அந்த அவசரகால பிரிவிலே ஒரு முக்கியமான பதவி வகித்தவர். இங்கே உள்ள பல கல்லூரிகளிலும் தாதி பயிற்சிக்கான பிரத்யேக கரியர் காலேஜ் என்று சொல்வார்கள், அவ்வாறான நிறுவனங்களில் கற்பித்திருக்கின்றார் தமிழுக்கு. எனவே அவர் ஒரு தொழில் ரீதியிலும் அவர் ஒரு ஆசிரியர் மற்றும் சுகாதாரத்துறை சார்ந்தவர், வைத்தியத்துறை சார்ந்தவர். இது தவிர்த்து அவர் இயல்பாகவே அவர் கம்பராமாயணம் எல்லாம் பாடமாகவே சொல்லுவார். நிறைந்த அளவு தமிழ் புலமை உள்ள ஒருவர். தமிழ் துறையிலும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் MA முதுகலை பட்டம் பெற்றவர். எனவே இவ்வாறு ஒரு முழுமையான தகுதி பெற்ற பல கவிதை நூல்களை வெளியிட்டு கனடா தமிழ் கவிஞர் கழகத்தினுடைய ஆரம்பகால தலைவராக பணியாற்றி இன்று வரை தொடர்ந்து அதனோடு இணைந்து பயணித்து வருகின்ற மாவிலி மைந்தன் சண்முகராஜா அவர்கள் இப்பொழுது கவிச்சரம் நூலுக்கான வெளியீட்டுரையை வழங்குவார். வாருங்கள்.
இந்த கவிச்சரம் வெளியீட்டு நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர் அகனி சுரேஷ் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, ஆன்றோர் பெருமக்களே, கவிஞர்களே, அனைவருக்கும், மாணவர்களே, அனைவருக்கும் எனது மனமார்ந்த அன்பும் வணக்கமும். நேரம் கருதி நான் சுருக்கமாகவே அல்லது நேரடியாகவே வெளியீட்டு விடயத்துக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இங்கே பாவலர் அகனி சுரேஷ் அவர்கள் கூறியது போன்றும் இந்த வெளியீட்டு இந்த கவிச்சரத்தின் ஆய்வுரையை நிகழ்த்திய பேராசிரியர் விவேகானந்தன் அவர்கள் கூறியது போன்றும் கனடா தமிழ் கவிஞர் கழகத்தின் அத்தனை செயற்பாடுகளுக்கும் அல்லது அந்த கழகத்தை ஆரம்பித்து வைத்து அத்தனை செயற்பாடுகளும் இன்று வரை இனியும் தொடர்ந்து செல்வதற்கான அந்த கால்கோள்களாக விளங்கிய எங்களுடைய ஆசான்கள் பண்டிதர் மாசே அலெக்சாந்தர் அவர்களையும் கவிநாயகர் கந்தவனம் அவர்களையும் இந்த வேளையில் மட்டுமல்ல எந்த வேளையிலும் நாங்கள் எங்களிலே நெஞ்சிலே பதித்துக் கொண்டு எங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு அந்த அவர்கள் காட்டிய வழியிலே நானும் அவர்கள் எங்கள் ஒரு 10-12 பேரை எப்படி வழிநடத்தி சென்றார்களோ அதே போல் அவர்கள் காட்டிய வழியிலே அந்த பாதையை நானும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு அவர்கள் மூலமாக தமிழும் எனக்கு வழிவகை செய்து தந்திருக்கின்றது என்ற அந்த மன நிறைவோடு இந்த மேடையிலே உங்கள் முன் நிற்கின்றேன். இன்றைக்கு கனடா தமிழ் கவிஞர் கழகம் இந்த விழாவிலே கவிச்சரம் ஐயா கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. கவிச்சரம் வெளியீட்டு உரையை நிகழ்த்துவதற்கு அதன் இதழாசிரியர் என்ற முறையிலே எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததற்காக கனடா தமிழ் கவிஞர் கழகத்தின் தலைவருக்கும் நிர்வாக உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கனடா தமிழ் கவிஞர் கழகம் ஆரம்பிக்கப்பட்டு நான் தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்த போது 2016ஆம் ஆண்டு தை மாதம் எமது கழகத்தால் நடத்தப்பெற்ற தைப்பொங்கல் இதே போன்ற ஒரு விழாவிலே, தைப்பொங்கல் தமிழ் மரபு திங்கள் விழாவிலே முதலாவது கவிச்சரம் என்ற அந்த இதழை நாங்கள் வெளியிட்டு வைத்தோம் 2016ஆம் ஆண்டு. அப்போது அதன் இதழாசிரியராக இருந்தவர் அமர் மறைந்த எங்களுடன் பயணித்த பெரும்புலவர் முகமது ஹன்சீர் அவர்கள். அவரையும் இந்த வேளையிலே நாங்கள் நினைவிலே கொள்கின்றோம். இரண்டாவது கவிச்சரம் 2019ஆம் ஆண்டு தை மாதம் பாவலர் அகனி சுரேஷ் அவர்களின் தலைமையிலே, அவர்கள் தலைவராக இருந்த காலத்திலே நடைபெற்ற கழகத்தின் இதே போன்ற தைப்பொங்கல் தமிழ் மரபு திங்கள் விழாவிலே இரண்டாவது இதழ் வெளியிடப்பெற்றது. அது அந்த கனடாவின் 150வது ஆண்டு நிறைவு விழா மலராகவும் அது இருந்தது சிறப்பு. அதன் இதழாசிரியராக மறைந்த பாவலர் அருட்கவி ஞானகணேசன் அவர்கள் செயலாற்றியிருந்தார். மூன்றாவது இதழை கொரோனா பெருந்தொற்று காரணமாக நாங்கள் மெய்நிகர் வழியாக நடத்தியிருந்தோம். அதற்கும் அப்போதைய தலைவராக இருந்த அகனி சுரேஷ் அவர்கள் தலைமை தாங்கி இருந்தார்கள். அந்த இதழின் இதழாசிரியராக இப்பொழுது எங்களது செயலாளராக இருக்கின்ற பாவலர் பவானி தர்மகுலசிங்கம் அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்று சிறப்பாக செய்திருந்தார். நான்காவது இதழ் 2023ஆம் ஆண்டு மார்கழி மாதம் அது ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டது. மார்கழி மாதம் பாவலர் கந்தஸ்ரீ பஞ்சநாதன் அவர்களின் தலைமையிலே அவர் தலைவராக இருந்த காலத்திலே வெளியிடப்பட்டது. அதன் இதழாசிரியராக இன்றைய தலைவர் எங்களுடைய நண்பர் பாவலர் குமரகுரு கணபதி பிள்ளை அவர்கள் பொறுப்பேற்று அதை சிறப்பாக நடத்தி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த விழாவிலே கவிச்சரம் ஐந்தாவது நூல் உங்கள் கைகளிலே விரிகிறது. இவ்விதழில் கனடா, அமெரிக்கா, இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து பல கவிஞர்கள் இணைந்து தங்களுடைய ஆக்கங்களை அளித்திருக்கிறார்கள். மிக அருமையான ஒரு சிறப்பான ஒரு ஆய்வுரையை பேராசிரியர் பொன்னையா விவேகானந்தன் அவர்கள் நிகழ்த்தி சென்றார்கள். அந்த நூலிலே எங்களுடைய மூத்த கவிஞர் ராஜலிங்கம், மயில்வாகனம் போன்ற வளர்ந்த கவிஞர்களின் கவிதைகளும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற கவிஞர்களின் கவிதைகளும் இப்பொழுது சென்ற ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு இணைந்த மாணவர்களுடைய கவிதைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அவருடைய அந்த ஆய்வுரையிலே குறிப்பிட்டு சொன்னார், எல்லா கவிதைகளிலுமே சிறப்பான கருத்தோட்டங்கள், வடிவங்கள், மரபு வடிவங்கள் எல்லாம் நிறைந்திருந்ததை அவர் சிறப்பாக குறிப்பிட்டு காட்டியிருந்தார். இவ்வாறாக அந்த இந்த கவிச்சரத்திலே பலருடைய ஆக்கங்கள், கவிதைகள் மட்டுமல்ல, ஒரு கட்டுரையும், அது கட்டுரை கூட ஒரு கவிதை நடையிலே இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். சிறப்பான ஒரு கட்டுரை ராசம்பந்தன் அவர்கள் எழுதியிருந்தார்கள். ஒரு சிறுகதையும் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே எங்களுடைய நோக்கம், கனடா தமிழ் கவிஞர் கழகத்தின் நோக்கமாக இந்த கவிச்சரம் என்ற இதழை நாங்கள் வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒன்று, இங்கே எங்களிடம் பயில்கின்ற மாணவர்களுடைய அந்த கவிதை ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு அது ஒரு தளமாக அமையும் என்ற அந்த ஒரு நோக்கம் இங்கே இந்த கவிச்சரத்திலே நிறைவேறி இருப்பதை ஆய்வு உரை மூலமாக மற்ற சிறப்பு உரைகள் மூலமாக அங்கே அணிந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாழ்த்துறைகள் அணிந்துரைகள் மூலமாகவும் நாங்கள் அறிந்து கொள்கின்ற பொழுது எங்களுடைய அந்த பணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது என்ற பெருமகிழ்வை நாங்கள் அடைகின்றோம். இந்த வேளையிலே கவிச்சரம் 5 இதழாசிரியர் பொறுப்பை எனக்கு அளித்து இந்த பணியை தொடர்வதற்கு வாய்ப்பு தந்த கனடா தமிழ் கவிஞர் கழகத்தின் தலைவர் திரு குமரகுரு கணபதி பிள்ளை அவர்களிடம் நான் அடிக்கடி பல ஆலோசனைகள் கேட்டு இந்த நூல் தொடர்பான ஆலோசனைகளை தந்தார். அவருக்கும் அவருடன் சேர்ந்திருக்கின்ற கனடா தமிழ் கவிஞர் கழக செயலவை உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விதழுக்கு அணி சேர்க்கும் வண்ணம் தலைமை உரை வழங்கியிருக்கின்றார் தலைவர் பாவலர் குமரகுரு அவர்கள். செயலாளர் உரை இங்கே வழங்கியிருக்கின்றார். இந்த நூலிலே செயலாளர் பாவலர் பவானி தர்மகுலசிங்கம் அவர்கள் மிக சிறப்பான ஒரு அணிந்துரையை பல பக்கங்களிலே கொடுத்திருக்கிறார். ஒரு கவிஞரையும் ஒரு எழுத்தாளரையும் அவர் விட்டு வைக்கவில்லை. பண்டிதர் அலெக்சாண்டர் அவர்கள், சாரி மன்னிக்க வேண்டும், பண்டிதர் பஞ்சாச்சரம் அவர்கள் மிக சிறப்பான அணிந்துரை, ஒவ்வொரு கவிஞர்களுடைய ஆக்கங்களையும் தொட்டு காட்டி அவர் அணிந்துரை வழங்கியிருக்கின்றார். அவருக்கும் அங்கே இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்கிய மூதரை முனைவர் இளையதம்பி பாலசுந்தரம் அவர்களுக்கும் சிந்தனை பூக்கள் பத்மநாதன் அவர்களுக்கும் எனது நன்றியை இந்த வேளையிலே உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நூலின் வரவை பல தடவை நாங்கள் 2-3 தடவைகள் என்னுடன் சேர்ந்து இந்த இதழ் குழுவிலே இருக்கின்ற கனடாவிலே இருக்கின்ற பாவலர் சுகந்தி மார்க்கண்டு, அமெரிக்காவிலே இருக்கின்ற பாவலர் அம்பிகா வாசுதேவன் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். நாங்கள் 2-3 தடவைகள் ஜூம் மெய்நிகர் வழியாக ஒன்றாக சேர்ந்து அவர்களிடம் நான் முதலே அனுப்பி இதில் உள்ள பிழைகளை பாருங்கள் என்று நிறையவே அங்கே காணப்பட்ட எழுத்து பிழைகள், முக்கியமாக நாங்கள் இலக்கண பிழைகள் என்று பெரிதாக நாங்கள் காணவில்லை. இலக்கண பிழையை நான் மரபு கவிதையிலே தான் திருத்தலாம். சிறப்பாக வெண்பாவுக்கு தான் நான் அதில் ஏதாவது இலக்கணம் இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். ஆனால் பெரிதாக இருக்கவில்லை. பெரிதாக அந்த எழுத்து பிழைகள், ஒற்று பிழைகள் இருந்தன, நிறையவே இருந்தன, இன்னும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் எங்கள் கண்களுக்கு தட்டி போகின்ற ஒற்று பிழைகள் நிறையவே இருக்கின்றது. ஒன்றை சொல்லுவேன், கவிஞர்களாக எழுத்தாளர்களாக இருக்க வேண்டியவர்கள் ஆசிரியர்களாக, தமிழாசிரியர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறீர்கள். இந்த எங்கு ஒற்று மிகும் எங்கு மிகாது, அதை நீங்கள் தயவு செய்து கற்றுக்கொள்ளுங்கள். அது தமிழை அதனுடைய இயல்போடு அதன் இலக்கண சுத்தியோடு நாங்கள் எடுத்து செல்வதற்கு இது மிக மிக இன்றியமையாத ஒன்று. ஒற்றுப்பிழை எங்கு வரும் எங்கு வராது, அது பல இடங்களிலே நான் பார்க்கின்றேன், பல இடங்களிலே பார்க்கின்றேன். இது மிக முக்கியமானது. நிறையவே நாங்கள் அந்த பிழைகளை திருத்தி இருக்கின்றோம். எனக்கு அந்த உதவிகளுக்கு என்னோடு இருந்து அந்த பணியை ஆற்றுவதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய இதழ்குழு உறுப்பினர்கள் இருவருக்கும், சுகந்தி அம்பிகா இருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக நாங்கள் எவ்வளவுதான் செய்தாலும் இந்த இதழிலே இருக்கின்ற அந்த படைப்புகள், ஆக்கங்கள், அந்த ஆக்கங்களை வழங்கிய அத்துணை பெருமக்களுக்கும், கழக உறுப்பினர்கள், வளர்ந்த கவிஞர்கள், வளர்ந்து கொண்டிருக்கின்ற கவிஞர்கள், மாணவர்கள் என்று பலரும் அந்த இதற்கு ஆக்கங்கள் அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எனது பாராட்டையும் வாழ்த்துக்களையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழாவுக்கும் இதழ் வெளியீட்டுக்கும் ஒரு நாகேஷ் அவர்களுடைய ஒரு நகைச்சுவை இருக்கும். சேர்ந்தே இருப்பது என்னென்று கேட்டால் வறுமையும் புலமையும். எங்களுடைய கவிஞர் கழகம் மிக வறுமையில் இருக்கின்ற ஒரு கழகம், எங்களைப் போல கவிஞர்களைப் போல. அந்த வறுமையிலும் இப்படியான சிறப்பான நிகழ்ச்சிகள் நாங்கள் ஒரு விதமாக தளர விடாமல் நாங்கள் எடுத்து செல்வதற்கு பலரும் எங்களுடைய கழகத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள், மாணவர்கள், எங்களுடைய கவிதை பயிலரங்கத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள், வேறும் விளம்பரதாரர்கள் என்று நாங்கள் பலரிடம் செல்லவில்லை. ஏனென்றால் இந்த கவிதை நூலை விளம்பரங்களால் நிரப்புவது அவ்வளவு மகிழ்ச்சியானது அவர்களுடைய அல்ல. அப்படியாக இருந்தும் ஒருவரிடமிருந்து நாங்கள் அந்த நிதியை நன்கொடையை பெற்றுக்கொண்டோம். இதற்கான இந்த விழாவுக்கும் இந்த கவிச்சரம் வெளியிடுவதற்கான நன்கொடையை வழங்கிய கழக உறுப்பினர்கள், கவிதை பயிலரங்க மாணவர்கள், விளம்பரதாரர் அவர் அனைவருக்கும் இந்த வேளையிலே மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கின்றேன். முக்கியமாக இந்த நூல் இன்றைக்கு காட்சிப்படுத்த உங்களுக்கு தெரிகிறது. மிக அழகான முறையிலே அச்சு பதிக்கப்பட்டு அந்த பணியை அவர் எங்களுடைய நண்பர் அகணி சுரேஷ் அவர்கள் அவருடைய இந்த பதிப்பு நிறுவனம் மல்டி ஸ்மார்ட் சொல்யூஷன் மூலமாக எங்களுக்கு இந்த பணியை அழகாக நிறைவு செய்து தந்திருக்கிறார். அவருக்கு நிறையவே பணிகளுக்கு மத்தியிலே நாங்கள் இந்த பணியை அவரை ஏற்று நடத்த ஏற்று அதை செய்யுமாறு கேட்டதற்கு எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் அந்த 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 பதிப்பு பணியை செய்து பதிப்பாசிரியராக இருக்கின்ற பாவலர் அகணி சுரேஷ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இந்த வேளையிலே உங்களுடைய எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதழை படித்து சிறப்பான ஆய்வுரை ஒன்றை நிகழ்த்திய பொன்னையா பேராசிரியர் பொன்னையா விவேகானந்தன் அவர்களுக்கு சிறப்பு எனது மனமார்ந்த நன்றி. இந்த வேளையிலே சிறப்புரை ஆற்றிய செந்தமிழ் பேரொளி பாலசுந்தரம் அவர்களுக்கும் இங்கே வாழ்த்துரை வழங்கிய உதயனாசிரியர் லோகேந்திரலிங்கம் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த கவிச்சரத்தை உங்கள் கைகளிலே தவள விடுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோரும் இந்த இதழை வாங்கி படியுங்கள். நன்கொடை கொடுத்தவர்கள் மீண்டும் இங்கே நன்கொடை கொடுக்க தேவையில்லை. மற்றவர்கள் வேண்டுமானால் அதற்குரிய உங்களுக்கு இயலுமான சில அன்பளிப்பை செய்து இந்த நூல்களை எல்லோரும் பெற்றுக்கொள்ளுங்கள். அன்பளிப்பை செய்யாவிட்டாலும் பெற்றுக்கொண்டு போய் இந்த கவிஞர்கள் இங்கே இருக்கின்றார்கள், இதில் ஆக்கங்களை சில அந்த கவிஞர்கள் அவர்களுக்கு உங்களுடைய ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுங்கள் என்று கூறிக்கொண்டு எல்லோரும் இதழை பெற்று படியுங்கள். கொண்டு போய் மூலையிலே எறிய வேண்டாம், வாசித்து பாருங்கள் கவிதைகளை. சிறப்பான கவிதைகள் இருக்கின்றன, அருமையான கவிதைகள் இருக்கின்றன. குறை நிறைகள் இருந்தால் சொல்லுங்கள். கண்ணதாசன் சொல்லுவார், போற்றுவார் போற்றட்டும், போற்றலும் தூற்றுவார் தூற்றட்டும் போகட்டும் கண்ணனுக்கே என்று அவர் விட்டார். ஆனால் போற்றுபவர்கள் போற்றுங்கள், அது எங்கள் தமிழ் தாய்க்கு போய் சேரட்டும். தூற்றுபவர்கள் தூற்றலாம், அது எனக்கு சேரட்டும், என்னோடு சேர்ந்து இந்த அதிலே படைப்புகளை தந்த கவிஞர்களுக்கு சேரட்டும் என்று கூறி இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த இதழை உங்கள் முன்னே வெளியிட்டு வைப்பதிலே மிக பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று. இப்பொழுது இந்த நூல் வெளியிட்டு வைக்கப்படும். இன்னும் விருது வழங்கும் விழா இருக்கின்றது, விருது வழங்கும் விழா, அதைத் தொடர்ந்து கவியரங்கம் இருக்கின்றது. எனவே நாங்கள் விரைவாக இதை முடித்துக்கொண்டு விருது வழங்கலுக்கு செல்ல வேண்டும். நன்றி.
நூல் வெளியீட்டுக்கு முன்பதாக கவிச்சரம் நூலுடைய இதழாசிரியர் பாவலர் கவியாசான் மாவிலிமைந்தன் சண்முகராஜா அவர்களுக்கு அவர் தொடர்ந்து இந்த கவிதை வகுப்புகளை செவ்வாயிலே நடத்தி வருகின்றார். எனவே அங்கே கற்றுக்கொண்டிருக்கின்ற மரபு கவிஞர்கள் எல்லோருமாக இணைந்து நிச்சயமாக நாங்கள் ஒரு மதிப்பளிப்பு செய்ய வேண்டும். அதற்கான தருணம் இப்பொழுது. எனவே இங்கே கவிஞர்கள் மரபு கவிதையை கற்றுக்கொண்டிருக்கின்ற கவிஞர்கள் எல்லோரும் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். மாவிலி மைந்தன் அவர்களுக்கான மதிப்பளிப்பு இப்பொழுது நடைபெறும். ஆம், கவிஞர்கள் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ஆம். ராகினி வாருங்கள். அந்த இந்த மதிப்பளிப்பை செய்வதற்கு ராஜினி சுபாகரன் அவர்கள் பூக்கொத்து கொடுத்து மதிப்பளிப்பார். அதைத் தொடர்ந்து நீங்கள் கவிஞர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு அன்பளிப்பு பொதியை வழங்கி அவருக்கு மேலும் மதிப்பளிக்கலாம். எந்த விதமான இதையும் எதிர்பாராமல் இலவசமாக தன்னுடைய முழு நேரத்தையும் செலவழித்து அவர் இந்த வகுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார். முன்பு கனடாவில் உள்ளவர்கள் மட்டும் கற்றுக்கொண்டிருந்த அந்த நிலை மாறி பல நாடுகளிலிருந்தும் இப்பொழுது யாப்பிலக்கணத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு தொடர்ந்து நடக்க வேண்டிய பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். மாவிலி மைந்தன் அவர்கள் மென்மேலும் சிறப்படைந்து இந்த பணியை தொடர்ந்து செவ்வனே ஆற்ற வேண்டும் என்று கேட்டு அவருக்கான எல்லா வளமும் கிடைக்க நலமும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனையும் நாங்கள் இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த மரபுக்கலை வகுப்பை மிகவும் ஆர்வத்தோடு கற்று வருகின்ற புதிதாக இணைந்து கற்றுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அனைவரும் கவிஞராக இருப்பவர்களும் விரைவில் பாவலராக வர வேண்டுமானால் அவர் கொடுக்கிற அந்த வகுப்புக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அதே நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற அந்த வேலைகளை செய்து சமர்ப்பிக்கின்ற பொழுதுதான் அந்த நிலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியும் பாராட்டும் மாவிலி மைந்தன் சண்முகராஜா அவர்களுக்கு.
அடுத்ததாக ஹேமா
சரி, கேமா. கேமா இருக்கிறீங்களா? கேமா அவர் ஒரு மாணவர்கள் சார்பாக ஒரு பரிசு பொதியை வழங்குகிறார்.
மாணவர்கள் சார்பாக
ஓகே, அமெரிக்காவிலிருந்து புவனா அவர்களும் ஒரு பொதியை காவி வந்திருக்கின்றார்.
காடு அது அவரோட அவ கொடுப்பாங்க.
எல்லா கவிஞர்கள் சார்பாகவும் மரபு கவிதையை கற்றுக்கொண்டிருக்கின்ற அனைவர் சார்பாலும் தங்களுடைய ஆசானுக்காக இந்த மதிப்பளிப்பை செய்கிறோம். சரி சரி, நன்றி. இப்பொழுது என்னுடைய கார் சற்று ஆக்சலரேட்டர் அமர்த்த போது, ஏனென்றால்